Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். வாழ்நாள் முழுவதும் சரியான சம்பாதனை இல்லாமல் இருப்பவர்கள் உண்டா? உண்டு. சரியான சம்பாதனை இல்லை. அப்படி சம்பாதனை இல்லாததால் மதிப்பு இல்லை, போதுமான மரியாதை இல்லை. வாழ்க்கையில் சுற்றத்தாரால் ஏதோ தீண்டத்தகாதவன் போல் அவன் இருப்பான். இந்த நிலை மாற அவன் எவ்வளவோ கஷ்டப்படுவான். அவனுக்கும் ஒரு மனம் இருக்கும். அந்த மனதில் இந்த வித்தியாசம் புலப்படும். அதை மாற்ற அவனும் பகீரத பிரயத்தனம் செய்வான். ஆயினும் பலனில்லை. அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். யார்? பத்தாம் இடத்தில் பாம்பு இருக்க, வேறு எந்த கிரகமும் பத்தாம் இடத்தை பார்க்காமல் இருக்க, பத்துக்கு உடையவன் பத்துக்கு உடையவன் ஆறு எட்டு பனிரெண்டில் இருக்க, அந்த ஜாதகத்தில் குரு நீச்சம் பெற்று இருக்க, அவன் சரியான சம்பாதனையை தன் வாழ்நாளில் ஈட்ட மாட்டான் சாஸ்திரம் சொல்லுகிறது. இது வருத்தமான விஷயம்தான். இருப்பினும் இதன் விளக்கத்தை, பொருளை புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பழமொழி உண்டு, ஜோதிட பழமொழி. பத்தாம் இடத்தில் பாம்பையாவது பழுதையாவது போடு. பாம்பு என்று சொன்னால் ராகு கேது, பழுது என்று சொன்னால் தீய கிரகங்கள். இதனுடைய பொருள் பத்தாம் இடத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருக்க வேண்டும் என்பதுதான். இங்கே பத்தாம் இடத்தில் பாம்பு இருக்க, வேறு எந்த கிரகமும் பத்தாம் இடத்தை பார்க்காமல் இருக்க, அது குற்றமில்லை, அதனால் தோஷமில்லை. ஆனால் பத்துக்கு உடையவன் ஆறு எட்டு பனிரெண்டில் இருக்க, இது குற்றம், தவறு. அப்படி இருந்தால் கூட கொஞ்சம் சமாளிக்கலாம். குரு நீச்சம் பெறின், முழு சுபனான குரு வலிமை இழந்து போக, நீச்சம் என்றால் இருள், இருள் என்று சொன்னால் பலமே இல்லை. குரு நீச்சம் பெறின் அவன் தன் வாழ்நாளில் சரியான சம்பாதனையை அனுபவிக்க மாட்டான். காரணம், பத்தாம் இடத்தில் பாம்பு இருக்க அது கூட ஒன்றும் செய்யாது. எந்த ஒரு கிரகமும் பத்தாம் இடத்தை பார்க்கவில்லை, பாதகமில்லை. பத்துக்கு உடையவன் ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்து, இது தவறு. பத் ஆறாம் இடம் தோல்வி, எட்டாம் இடம் எதிர்பாரா மாற்றம், பனிரெண்டாம் இடம் இவனுக்கு விரயம் ஏற்படுதல். விரயம் ஏற்படுதல் என்று சொன்னால் வேண்டாம் என்று அவர்கள் ஒதுக்குதல், விரும்பவில்லை. இதுதான் இங்கே அர்த்தம். பற்றாக்குறைக்கு குரு நீச்சம். இருட்டு அறையில் ஒரு சிறு மெழுகுவத்தி இருந்தால் கூட அந்த வெளிச்சத்தில் ஓரளவு பார்க்கலாம். கும்மிருட்டு, இருட்டோ இருட்டு, என்ன செய்ய முடியும்? எதையும் பார்க்க முடியுமா? படிக்க முடியுமா? இப்படிப்பட்ட ஒரு தோஷம் இருந்தால் சரியான சம்பாதனை கிடையாது. அன்பர்களே, ஒரு ஸ்லோகத்தை பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்களது ஒரு விசேஷ திறமை இன்று வெளிப்பட்டு வெற்றியை கொடுக்கிறது. விசேஷ திறமை என்ன? திறமையான உங்கள் பேச்சு, மறுப்பு சொல்ல முடியாத உங்களுடைய விவாதம், இதனால் உங்களுக்கு இன்று வெற்றி. ரிஷபராசி அன்பர்களே, ஏதோ ஒரு நம்பிக்கையில் நீங்கள் ஒரு செயலில் இறங்குகின்றீர்கள். அந்த செயலால் என்ன நன்மை கிடைக்க வேண்டுமோ அது கிடைப்பதாக காட்டவில்லை. அவசரப்பட்டு இந்த செயலில் இறங்கிவிட்டீர்கள் என்று நீங்களே நம்புகின்ற நாளாக இருக்கிறது.
மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் யூகித்தல், யூகம். நாளைய தினம் இப்படித்தான் இருக்கும், ஏனென்றால் இப்படி நடக்கிறது என்றெல்லாம் யூகித்து ஒரு வாக்கியத்தை, வார்த்தையை நீங்கள் வெளிப்படுத்த அதை கேட்பவர்கள் உங்கள் மீது மதிப்பு வைப்பார்கள் அதிகமாக. அந்த அளவுக்கு சிறப்பாக யூகிக்கும் அறிவு இன்று உங்களுக்கு வேலை செய்கிறது. கடகராசி அன்பர்களே, தனி ஒரு மனிதனாக நின்று தேவைப்பட்ட லாபத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. உங்களது தனி திறமை பாராட்டுக்கு உரியது. சிம்ம ராசி அன்பர்களே, விரயம் மிகுந்த நாள். குறிப்பாக இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையில் உங்களுக்கே திருப்தி ஏற்படாது. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களின் அபிலாஷையை, அவர்களுடைய எண்ணத்தை நீங்கள் நிறைவேற்றுவதாக காட்டுகிறது. நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, எடுத்த வேலையை நல்லபடியாக முடிப்பீர்கள். அப்படி அது நல்லபடியாக முடிவதற்கு ஒரு புது வழியை கையாண்டு முடிப்பீர்கள். எப்படியோ நல்லபடியாக முடிப்பீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய பெரும் பணி, நீங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய ஒரு நல்ல காரியம் எதுவென்று சொன்னால், ஒரு மங்கள காரியம் நல்லபடியாக முடிவதற்கு உங்களுடைய ஒத்தாசை இருக்கும். அதை நல்லபடியாக முடிப்பீர்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, தேவையற்ற தடைகள், இதன் காரணமாக சிற்சில எதிர்பாரா கஷ்டங்களை நீங்கள் அனுபவிக்க நேரிடும் இன்று சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மகர ராசி அன்பர்களே, நற்புகழ் ஒன்றை பெறுவீர்கள். ஒரு தேவைப்பட்ட நல்ல காரியத்தை நல்லபடியாக செய்து முடித்து ஒரு நற்பெயரை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, காட்டக்கூடாத இடத்தில் உங்கள் சிறப்பான வித்தையை இன்று நீங்கள் காட்டி உங்களுக்கும் உங்கள் வித்தைக்கும் ஒரு சிறு இழுக்கை நீங்களே ஏற்படுத்தி கொள்ள இருக்கின்றீர்கள். யோசித்து பாருங்கள், இது தேவையா? மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் நன்றாக யோசித்து எதை செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து அதை செய்து நல்ல பெயரையும் ஆத்ம திருப்தியையும் அடைவீர்கள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.